திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோளென் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசரிரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. அருணகிரிநாதர் அருளிச் செய்த கந்தர் அலங்காரம் 99வது பாடல். நாம் தினந்தோறும் ஒவ்வொரு பாடலாக பார்த்துக்கிட்டு வரோம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, 63 நாயன்மார்கள் வரலாறு, 12 திருமுறைகள். இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரம் பாடல் 99.
99.
காவிக் கமலக் கழலுடன் சேர்த்து என்னை காத்து அருளாய், தூவி குளமயில் வாகனனே துணை ஏதுமின்றி தாவி படரக் கொழு கொம்பு இலாத தனி கொடி போல் பாவி தனி மனம் தள்ளாடி வாடி பதைக்கின்றதே.
தனிக்கொடி போல் தள்ளாடி வாடி பதைக்கின்ற
காவிக் கமலக் கழலுடன் சேர்த்து என்னை காத்து அருளாய், தூவி குளமயில் வாகனனே துணை ஏதுமின்றி தாவி படரக் கொழு கொம்பு இலாத தனி கொடி போல் பாவி தனி மனம் தள்ளாடி வாடி பதைக்கின்றதே. இது பாடலுக்கான விளக்கம். சிவந்த தாமரை மலர் போன்றவையும் கழலுடன் கூடிவையுமான திருவடிகளுடன் அடியேனை சேர்த்து காப்பாற்றி அருள்வீராக.
அடியனை சேர்த்து காப்பாற்றி அருள்வீராக.
இறகுகளுடன் கூடிய மேன்மையான மயிலை வாகனமாக உடையவரே, உதவி சிறிதும் இல்லாமல் தாவி படர்வதற்கு கொழு கொம்பு இல்லாத தனித்த கொடியைப் போல பாவியாகிய அடியேனுடைய துணையற்ற மனமானது தளர்ந்து வாட்டமுற்று துடிக்கின்றது.
கூடிய மயிலை வாகனமாக உடையவரே, தாவி படர்வதற்கு தனி கொடியை பாவியாகிய அடியேனுடைய துணையற்ற மனமானது தளர்ந்து வாட்டமுற்று துடிக்கின்றது.
எவ்வளோ அருமையான பாடல் கொடுத்துருக்கார் பார்த்தீங்களா? அவருடைய மனம் எவ்வளோ வேதனைப்படுது பாருங்கள். யாருமே இல்லாத மாதிரி அவருடைய தனிமையை நினச்சி பாடுறாரு. மேன்மையான மயிலை வாகனமாக உடையவரே, உதவி சிறிதும் இல்லாமல் தாவி படர்வதற்கு கொழு கொம்பு இல்லாத தனித்த கொடியைப் போல பாவியாகிய அடியனுடைய துணையற்ற மனமானது தளர்ந்து வாட்டமுற்று துடிக்கின்றது அப்படின்றாரு.
தாவி படர்வதற்கு தனித்த கொடியைப் போல தளர்ந்து வாட்டமுற்று துடிக்கின்றது.
நம்மளுடைய நிலைமையும் அப்படிதான். நமக்கு தாவி படரக்கூடிய அந்த கொழு கொம்பு இல்லாத தனித்த கொடி போல தான் நாமளும் பாவியாக அலையிறோம், மனம் கடந்து அலையுது. அந்த கொழு கொம்பு முருகப்பெருமான் தான். அவரை தாவி நாம் பிடிச்சிக்கிட்டோம்னா நம்மளை படருவதற்கான அருள் பாலிப்பார். ஒரு சில இடத்துல நான் இப்போ கொஞ்சம் எடிட்லாம் பண்ண தெரிஞ்சிங்கன்னா அதனால் கட் பண்ணுறேன். எனக்கு இப்போ இந்த சுகர்னாலையோ என்னவோ தெரியல, இளமையெல்லாம் அப்படி ஒரு ராகம் தானம் பல்லவின்னு மொத்த பாட்டுங்களையும் சுஷீலாவிலேருந்து ஆம்பளை குரலுங்களும் ஆகட்டும், லேடிஸ் குரலும் ஆகட்டும், எல்லாத்தையும் அவ்வளோ தரவாக பாடுவேன். இப்போ எனக்கு இந்த நாக்கு ஒரு சில வார்த்தைகளை அப்படி மடிக்க முடியல. ஏன்னா அந்த பல்லெல்லாம் போயிட்டதாலையோ இல்லை நாக்கு தடிச்சிடுச்சான்னு தெரியல, ஒரு சில சொல்லெல்லாம் அப்படி டக்குன்னு வளைக்க முடியாமல் தவறு நேருது. அதையெல்லாம் பெருசு பண்ணாதீங்க. ஏன்னா எனக்கு வயசு காலத்தெல்லாம் இதெல்லாம் தெரியல. யூடியூப் ஒரு மூலம் இந்த மாதிரிலாம் போடணும்னு எனக்கு தெரியல. அப்போல்லாம் 37 வருஷமாக எங்கள் அப்பன் எதிரவே கத்தி கத்தி பாடி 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 சரி இப்படியே பாடின்னுக்கிறோம், யாரும் கேட்க மாட்டுறாங்களே அப்படின்னுட்டு தான் துணிஞ்சு தைரியமாக நம்மளும் யூடியூப்பில் போடலாம், 4 பேர் கேட்பாங்க, தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னுட்டு எடுத்து சொல்ல முருகப்பெருமானும் சிவபெருமானும் எனக்கு துணையாக வந்தாங்க. அது இப்போ அந்த நாக்கு இப்படி ஒவ்வொரு சமயம் கொளறு ஏற்படுறதால எதுவும் தவறு இருந்தால் பொறுத்துக்குங்க. ஏன்னா தவறுறது மனித இயல்பு. அதை ஒரு பெருசாக குறையாக பார்க்கக்கூடாது. நமக்கு தேவை என்னவோ அதை மட்டும்தான் நம்ம பார்க்கணும். குறை கூறுறதுக்கு நிறைய பேர் வருவாங்க, ஆனால் வழிகாட்டுறதுக்கு யாரும் வரமாட்டாங்க. இதை நான் அடுத்தவங்களுக்கு எடுத்துன்னு போய் சேர்க்கணுன்ற ஆர்வத்தில் நான் பண்ணுற இந்த பணியை மென்மேலும் ஆதரவு கொடுத்து நீங்கள் தான் சிறக்க வைக்கணும்.
இப்போ நாம் முருகப்பெருமான் இதில் இது மாதிரி இருக்குதுன்னு தெரியுமா? எவ்வளோ பேருக்கு தெரியும்? என்னை மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஒன்றும் தெரியாது. எனக்கு இதெல்லாம் படிக்க ஆரம்பித்த பிறகு தான் இதெல்லாம் கொண்டு போய் சேர்ப்போமே, இதில் இவ்வளோ பொக்கிஷம் இருக்குதே. தேவாரம் திருவாசகத்தில் எப்படி நான் அந்த பொக்கிஷங்களை பார்த்து ஆற்று ஆற்று போகிறணும். அருணகிரிநாதர் அருளி செய்த இந்த கந்தர் அலங்காரமும் கந்தர் அனுபூதியும் திருப்புகழும் அளவிட முடியாத பொருள் பொதிந்த பாடல்கள். இதையெல்லாம் படித்து நான் அங்கலாய்க்கிறேன். இதையெல்லாம் அவங்கெல்லாம் கேட்கலையே, தெரியாதவங்களும் எனக்கு எப்பயுமே எதையாவது சாப்பிட்டா கூட இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, இதை அடுத்தவங்க சாப்பிட்ணும்னு தான் நான் விரும்புவேனே தவிர இதை செஞ்சோம் நம்ம ஒண்டியே துணுட்டு கழுவி கவுத்துருவோம்னு நினைக்கவே மாட்டேன். இதை அடுத்தவங்க சாப்பிட்ணுன்னு உனக்கு எனக்குன்னு எல்லாருக்கும் கொடுப்பேன் நான். எப்படி சுவையாக செய்திருக்கிறேன் சாப்பிடுங்கன்னு. அந்த மனப்பான்மை ஆதியிலேருந்தே எனக்கு அந்த தற்பெருமைக்கு இல்லை, அது எல்லாரும் அனுபவிக்கணும், இந்த சுவையை எல்லாரும் அனுபவிக்கணும்ன்றது தான். அது மாதிரி தான் இந்த பாடல்களை எல்லாரும் அனுபவிக்கணும். இதில் இவ்வளோ இருக்குது விஷயம், எவ்வளோ அருமையாக இந்த ஒரே பாட்டில் நம்மளுக்கு நம்மளுடைய தனிமையும் முருகன்கிட்ட சொல்கிறாரு. நீ தான்பா எனக்கு அந்த கொம்பா படரு கொடி படுறதுக்கான கொம்பு நீதான்ப்பா அப்படின்னுட்டும் சொல்கிறாரு.
கொழுக்கொம்பு
எவ்வளோ அருமையான பாடல். இதை நாம் யோசித்து ஏன்னா கேட்கறதுக்கு முடியுதா? முடிய மாட்டேங்குது. எதையாவது நினச்சின்னு போகிறோம், மறந்துடுறோம். இந்த ஒரு பாடலை பாடினா நமக்கு முருகப்பெருமானால் எல்லாமே கிடைக்கும். பாருங்க.
கா
காவி கமல கழலுடன் சேர்த்து என்னை காத்து அருளாய், தூவி காமையில் வாகனனே துணை ஏதுமின்றி தாவி படர கொழு கொம்பு இல்லாத தனி கொடி போல் பாவித்தனி மனம் தள்ளாடி வாடி பதைக்கின்றதே.
உடம்பு கொடி பதைக்கின்றது.
எவ்வளோ அருமையாக சொல்லிட்டார் பார்த்தீங்களா? நான் எப்படி தனிமையாக இருந்து தள்ளாடி வாடி பதைக்கிறேன் அப்படின்றது முருகா உனக்கு தெரியுதா? இந்த பாடலை கேட்டு ஓடோடி வந்து எங்களுடைய மனம் பதைப்பெல்லாம் தீர்த்து நான் இருக்கிறேன் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி முருகா படரும் கொழு கொம்பு எங்களுக்கு நீதான்ப்பா, எங்களுக்கு அருள்பாலி முருகா. திருச்சிற்றம்பலம்.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
மறுவாய் குருவாய்
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே எங்கும் இறையருள்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.